தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி இப்போதே சூடுபிடிக்க ஆரம்பித்துவிட்டன. தமிழக அரசியலில் அடுத்தடுத்த திருப்பமாக புது அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியாகி வருகிறது. தற்சமயம் அதிமுக பாஜக கூட்டணி குறித்துதான் எங்கு பார்த்தாலும் பேச்சு அடிபட்டு வருகிறது. அண்ணாமலை கட்சியை விட்டு வெளியேறினால் மீண்டும் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று சமீபத்தில் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சரும் பாஜகவின் மூத்த தலைவருமான அமித்ஷாவை சந்தித்து நேரடியாக முன்வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. முதலில் பாஜக மேலிடம் இதனை ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் நாளடைவில் கட்சியின் நலனுக்காக சம்மதித்துவிட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் விஜய்க்கு இது பாதகமாகவே அமைந்துள்ளது. இனி எந்த ஒரு கட்டாயத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என அதிமுக சொன்னதை வைத்து தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து எடப்பாடியுடன் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்தி வந்துள்ளனர். ஆனால் தொகுதி பிரிவு, ஆட்சி அமைத்தல் போன்ற பிரச்சனையினால் இவர்கள் பேச்சுவார்த்தை பாதியிலேயே நின்றது. இருப்பினும் விஜய் விட்டுக் கொடுக்காது மற்ற கட்சிகளை குறித்து குறை கூறினாலும் அதிமுக குறித்து ஒருபோதும் வாய் திறந்ததில்லை. அதைப்போல் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் கட்டாயம் அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைத்துவிடும் என்ற பேச்சு அடிபட்டு வந்தது. ஆனால் இன்றைய அரசியல் சூழலில் பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணியில் இணையப் போவது உறுதியாகி இருக்கிறது. இதனால் விஜய் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பது குறித்து குழப்பத்தில் உள்ளாரா? சீட் பிரிப்பது குறித்தும் தங்கள் தலைமையின் கீழ்தான் ஆட்சி அமைய வேண்டும் என்பதிலும் தீர்க்கமாக இருந்ததால் அதிமுக கூட்டணி கை நழுவி போனது. இதனால் பெரும் அப்செட்டில் இருக்கும் தவெக தலைவர் விஜய் வலுவான கூட்டணி அமைக்க முயற்சித்து வருவதாகவும் பனையூர் வட்டாரம் தெரிவிக்கிறது.